அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம். பிரம்ம பதவி, இந்திர பதவி, அழியா வரங்கள் எல்லாம் பெற்றுத்தரக்கூடியது இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சந்தன பாலித குங்கும புலகித சண்பக கடக புய சமரசிகாவல குமர சடானன சரவண குரவணியும் கொந்தல பாரகிராத புராதனி கொண்கையன பரமோ கூதல சீதல பாதம் என கருள் குஞ்சரி மஞ்சரி தோய் கந்த கிருபாகர கோமல கும்பகராதிப மோகரத கரமுக சாமர கர்ண விசால கபோல விதானமத தெந்த மகோதர மூஷிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே. சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரணயுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்யபிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகட கபோல திரியம்பகம் விநாயகன் முதற் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாபமயிலாம். மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசரோதய கீர்த்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திய வராசலன் குலிசாயுத திந்திராணி மங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீலக்ரீவரத்ன கலாபமயிலே. சக்கர பிரசண்ட கிரிமுட்ட கிழிந்து வெளிப்பட்டு கிரவுஞ்ச சைல தகர பெருங்கனக சிகர சிலம்பும் எழு தனிவெற்பும் அம்புவியுமெண்டிக்கு தடங்குவடு மொக்க குலுங்கவரு சித்திரப்பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரிவஞ்சூரர் திடுக்கிட நடிக்குமயிலாம். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசுங்கௌரி பத்ம பதங்கமிழ் தரும் பாகீரதிச்சடில யோகி சுரர்க்கு உரிய பரம உபதேசம் அறிவி கைக்குச் செழு சரவணத்திற் பிறந்த ஒரு கந்த சுவாமி தணிகை கல்லாரகிரியுரக வருகிற மரகத கலாபத்தில் இலகுமயிலே. ஆதார பாதாளம் பெயரவடி பெயரமு தண்டமுகடது பெயரவே ஆடரவ முடி பேர எண்டிசைகள் பேரவிரி கவுட்கிரி சரம் பெயரவே வேதாள தாளங்களுக்கிசைய ஆடுவார் மிக்கு பிரியப்படவிடா விழி பௌரி கௌரி கண்டுல மகிழ விளையாடும் விஸ்தார நிறுத்தமயிலாம். மாதானு பங்கியனும் மாலது சகோதரி மகீதரி கிராத குலிமா மறைமுனி குமாரி சாரங்கனத்தனி வந்த வள்ளிமணி நூபுரமலர் பாதாரவிந்த சேகரனையே மலரு முற்பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருதர் கடகமுடை படநடவு பச்சை பசுந்தோகை வாகை மயிலே. உக கோடி முடிவின் மண்டிய சண்டமாருத முதித்த நின்றயன் அஞ்சவே ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடரும் வெகு கோடி மலைகளும் மடியினிறகர்ந்த திருவிசும்பிற்பறக்க விரிநீர் வேலை சுவற்ற சுரர் நடுக்கங்கொல சிறகை வீசி பறக்குமயிலா. நககோடி கொண்ட உணர் நெஞ்சம் பிளந்துதர கேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரத முகில் முலவு நீலகிரி வாழ் முருகன் உமை குமரன் ஆறுமுகன் அடவு விகடதட மூரிக்கலாபமயிலே. சோதியிம வேதண்ட கன்னிகையர் தந்த அபிநயதுல்ய சோமவதன துங்கத்ரி சூலத்ரி கங்காளி சிவகாம சுந்தரி பயந்த நிறை சேர் ஆதிநெடு மூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடும் சிறகினால் அணையுந்தன் அது பேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாபமயிலாம். நீதிமறை ஓதண்ட முப்பத்து முக்கோடி நித்தரும் பரவுகிரியாம் நீலகிரி வேலவ நிராலம்ப நிற்பய நிர்வியா குலன் சங்குவாள் மாதிகிரி கோதண்ட தண்ட தரித்த புயன் மாதவன் முராரி திருமால் மதுகைடவாரி திருமருகன் முருகன் குமரன் வரம் உதவு வாகை மயிலே. சங்கார காலமென அரிபிரமர் வெறுவுற சகல லோகமும் நடுங்க சந்திர சூரியர் ஒளி திந்திராதி அமரரும் சஞ்சலப்பட உமையுடன் கங்காளர் தனி நாடகன் செய்த போது அந்தகாரம் பிறந்திட நெடுங்ககனகூடமு மேலை முகட மூடிய பசுங்கற்றை கலாபமயிலாம். சிங்கார குங்கும படீர மிருகமத யுக்கல சித்திரப்பயோதரகிரி தெய்வவாரண வனிதை புனிதன் குமாரன் திருத்தணி மகீதரன் இரும் கெங்காதரன் கீதமாகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன் கீர்த்திமா அசுரர்கள் மடிய கிரௌஞ்சகிரி கிழிபட நடாவு மயிலே. தீரப்பயோத தித்திக்குமாகாயமும் செகதலமும் நின்று சுழல திகழ்கின்ற முடிவு மலி சிதறி விழவஞ்சிகை தீ கொப்புளிக்க வெருளும் பாரப்பனாமுடி அனந்தன் முதலரையலாம் பதை பதைத்தே நடுங்க பரற்சக்கரவாளகிரி துகள் படவையால் இவர் பச்சை பிரவாளமயிலாம். ஆரப்பிரதாப புலகித மதன பாடீர அமிர்த கலச கொங்கையால் ஆடுமயில் நிகர்வள்ளி அபிராம வல்லி பரமானந்த வல்லி சிறுவன் கோரத்ரி சூலத்ரி அம்பக ஜடாதார குருதரு திருத்தணிகை வேல் கொடிய நிசி சர்ரு தரும் எரிப்புகுத விபுதர்பதி குடிப்புகுத நடவுமயிலே.
செக்கரல கேச சிகரத்னபுரி ராசி நிறை சிந்த புராரி அமிர்தன் திரும்ப பிறந்தது என ஆயிரம் பகுவாய்கள் தீவிஷங்கொப்புளிப்ப சக்கரகிரி சூழ வரும் மண்டலங்கள் சகல சங்கார கோரநயன தருகன் வாசுகி பனா முடியெடுத்துதரும் ஒரு சண்ட பிரசண்ட மயிலாம் விக்ரம கிராத குலி புனமீதுலாவிய விருத்தன் திருத்தணிகை வாழ் வேலாயுதன் பழவினை அறுத்தனை வெளிப்பட உணர்த்தி அருளி துக்க சுகபேதமர வாழ்வித்த கந்த சுவாமி கனமானதோர் துரக கஜரத கடக விகட தட நிருதர் குல துஷ்டர் நிஷ்டூரமயிலே. சிகரத மணியமேரு கிரிரசத கிரிநீல கிரியனவும் ஆயுரமுக தெய்வநிதி காலிந்தி என நீழல் இட்டுவன் திங்கள் சங்கு எனவும் பிரபா நிகரெனவும் எழுதறிய நேமி என உலகடைய நின்ற மாமுகில் என்னவே நெடிய முதுககன மூடுரு வீசி நிமிரும் ஒரு நீல கலாபமயிலாம். அகரு மறுமணம் வீசு தணிகை அபிராமவேல் அடியவர்கள் மிடியகலவே அடல்வேல் கரத்தசைய ஆறிரு புயங்கள் அலில் அலங்கர் குழாமசையவே. மகர கன கோமல குண்டலம் பலவசைய வல்ல உணர் மனமசையமால் வரையசைய உரக பிலமசைய வண்டிசையசைய வையாலி ஏறு மயிலே. நிராசத விராசத வரோதய பராபர நிராகுல நிராமய பிரா நிலாதெழுதலாலரமிலா நெறியிலா நெறி நிலாவிய உலாச விதயன் குராமலி விராவமிழ் பராரை அமரா நிழல் குரா நிழல் பராவு தணிகை குலாசல சராசரம் எலாம் இனிதுலாவிய குலாவிய கலாபமயிலாம். புராரி குமரா குருபரா எனும் வரோதய புராதன முராரி மருகன் புலோமசை சலாமிடு பலாசன வலாரி புகழ் ஆகுமயில் ஆயுத நெடும் தராதல கிராதரர்கள் குலாத அபிராமவல சாதனன் வினோத சமரன் தடாரி விகடாசுரன் குடாரித படா திகழ்ச்சடா நன்னடாவுமயிலே. என்னாலும் ஒரு சுனையில் இந்திர நீல போதிலங்கிய திருத்தணிகை வாழ் எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறுமோர் நம்பிரான் ஆனமயிலை. பன்னாலும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர பாடல் தருமாசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல் மன்னான் முகம் பெறுவர் அன்னம் ஏறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரால் மகராலயம் பெறுவர் வனம் ஏறப் பெறுவர் வாரிசமங்கையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேலாயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியா வரம் பெறுவரே.